நம்ம வயலில் தான் சேமங்கிழங்கு போட போய்கிட்டு இருக்கோம். ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை போயிட்டு அங்கே இறக்கி வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுதேன். மேலே விதை இருக்குது, தெரியுதான்னு தெரில. விதை போட போகிறோம் இன்னைக்கு. சாப்பிட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அட்வான்ஸாகவே வந்து விதைகளெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாலேயே காய போட்டிருந்தோம். நம்ம வயலில் எடுத்த விதைகள் தான். அப்படியே நல்லா காஞ்சி அப்புறம் மழைகளில் நனைஞ்சி வயல்லையே போட்டிருந்ததுனால தழுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் அப்பா வந்துக்கிட்டு இருக்காப்புல. சாக்கில் 2 மூடை வச்சுருக்கோம். அதாவது 8 சென்ட்டுக்கு நமக்கு 15 கிலோவிலேருந்து 20 கிலோ வரைக்கும் தேவைப்படும். நம்ம இந்த வய ஃபுல்லாக தான் போட போகிறோம். காலையில் இது தான், இன்றைக்கி காலையில் தான் ரொட்டேட்டர் அடிச்சுது. வருவாங்க, சாப்பிட்டுக்கிட்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஃபுல்லாக சரியான மழை, பருவநிலை அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயில். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வரைக்குமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு வானம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கவே முடியல, வெக்க அந்தளவுக்கு சரியான வெயில். நம்ம வயலில் வேலை பார்க்கவங்க வராங்களா அப்படின்னு எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கேன். மணி இப்போவே 3 ஆக போகுது. ஆனாலும் ஒரு பக்கம் இடி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ வந்து போட்டு தருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம வயலில் தாங்க சேமங்கிழங்கு பயிரிட போகிறோம். இது திருநெல்வேலி பக்கம் சேமங்கிழங்கு, அப்படியே சுருக்கமாக சேம்பு அப்படின்னு சொல்லிக்கிடுவோம் எங்கள் கிராமத்தில். இது எப்படி போட போகிறோம் நம்ம வயலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த சேமங்கிழங்குக்கு எப்படி இந்த வரப்பு கட்டுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியாக சுற்றியுமே நமக்கு தண்ணி போகிறதுக்கு, அப்புறம் மழை காலங்களில் நல்ல தண்ணி வெளியே நம்ம போட்டிருக்க பயிரிலிருந்து வெளியே வடியதுக்காக இந்த மாதிரியே வரப்பை வயலை சுற்றியே ஒரு ஓடை மாதிரியாக எடுத்துக்கிடணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே முத நாள் வந்து இந்த மாதிரியாக வரப்பு சீவை அப்படி இப்படிமா தான் வேலைக்கு வந்தோம். பக்கத்து வய நம்ம வய தான் தண்ணி பாய்ஞ்சிட்டு அப்படிங்க ஒரு சோகத்தில் அப்படியே திரும்ப போயிட்டோம். ஏன்னா அதையும் சேர்த்தே இவங்களை நம்ம இந்த மாதிரியாக பார் வாங்க சொல்லியிருந்தோம். அந்த வயலில் வேறு ஏதாவது கிழங்கு வகைகள் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சுற்றியும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வரப்பு எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அவங்க நடுவில் அதாவது எப்படின்னா அந்த கோடு நேராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓடையெல்லாம் லேசாக அங்கங்கே கிராஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கயிறு கட்டி இந்த மாதிரியாக வரப்பு கட்டுவாங்க. அதாவது மொத்தமாக இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 4 ஆள் வேலை தான் இந்த இடம். ஆனால் 5 ஆள் வந்திருக்காங்க. 4 8 32 சென்ட் தான் நம்ம வய. ஆனால் 4 ஆளுக்கு சம்பளம் தந்தால் போதும், நாங்கள் மத்தியானம் அப்படிங்கிறதுனால 5 ஆளாக வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நடு பாரு எதுக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வயலை நமக்கு மொத்தமாக ஒரே வயலாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தண்ணி பாய வைக்க அப்புறம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சங்கடப்படும். நமக்கு இப்போதைக்கு தண்ணி செழிப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நேரம் நமக்கு மோட்ரு தண்ணி இந்த மாதிரியாக பாயணும். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை நேரங்களில் இடம் கம்மியாக இருந்துச்சுன்னா மழை தண்ணியும் ரொம்ப சீக்கிரமாக வெளியே வடிஞ்சிரும். அதுக்காக தான் இப்படி ரெண்டாக பிரிக்கிறோம் நம்ம வயலை.
நம்மளோட வீடியோ அப்படின்ட்டு தான் நின்றுட்டேன்.
இப்படி ரெண்டாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதுலேயே கரெக்டாக ஒரு 4 அடி அப்படிங்கிற அகலத்துக்கு வைப்பாங்க. 4 அடி வச்சு நமக்கு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒரு அடிக்கு ஒரு கிழங்கு அப்படிங்கிற கணக்கு தான். அவங்க கொத்துறதையும் நம்ம கடைசியாக பார்க்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நமக்கு விதையாக காய வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் காய வைக்கணும். பச்சை விதையை எடுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு லேட்டாக தான் வளர்ந்து வரும். நம்ம ஒரு 3 மாதம் நல்லா காய விட்டுருந்தோம். இதில் ஒரு சிலது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, நல்லா பச்சை தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிட்டு இதெல்லாம் நம்ம அந்த ஒரு அடிக்கு ஒரு அடி அப்படிங்கிற அளவுக்கு குழியில் போட்டு அப்படியே பின்னாலே நம்ம மூடி விட்டுறணும். அது போக பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம மாட்டுச்சாணம் நிறைய, அதாவது 8 சென்ட்டுக்கு ஒரு லோடு அப்படிங்கிற கணக்கிலே அடிக்கலாம். இப்போ நமக்கு வண்டி வேற தோது இல்லை, அதனால் மாட்டுச்சாணம் அடிக்கலை. அடுத்தால கூட நம்ம அதாவது எப்படின்னா கிழங்க அந்த குழியில் போட்டு மூடிட்டு கூட நம்ம அது மேலேயும் போட்டு ஃபஸ்ட்டு வெட்டி விடையில் கூட சரியாக வந்துடும்.
கேமராவுக்கு ஒரு
அந்த மாட்டுச்சாணத்தை உரமாக எடுத்துக்கிடும்.
யூடியூப்பில் வருவேன். ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறமா உள்ள விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விதையை நம்ம போட்ட உடனே தண்ணியை விட்டுறணும். இப்போது போட்டு இவங்க எல்லாம் முடித்த உடனே அதை அப்படியே மூடி உடனே தண்ணியை பாய்ச்சிட வேண்டிதான். அதுக்கப்புறமா உள்ள விஷயங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லவும் காட்டவும் செய்வேன். இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம மேலோட்டமாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வெட்டுறதுக்கு முன்னால் நம்ம தண்ணி விட்டோடனே அந்த ஈரப்பதத்துலேயே, அதாவது இந்த களைக்கொல்லி அப்படின்னு சொல்லுவோம், அது விதைக்கொல்லி, இதெல்லாம் நம்ம ஒரு 10 நாள் தழுக்கணும். நல்லா தளிர் வந்ததுக்கப்புறம் தான் களை வெட்ட முடியும். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணி நம்ம தண்ணி விட்ட ஈரம் காயதுக்கு முன்னாலேயே அதில் அந்த மருந்து நம்ம, அதாவது அந்த ஈரம் பட்டோன்னே நம்ம கேனில் வச்சு ஸ்ப்ரே பண்ணவும் கீழேயும் ஈரம் இருக்கணும், நம்ம மருந்தும் அப்படியே பரவும் அந்த இடம் ஃபுல்லாக. அப்போ இருக்க விதைகள் எல்லாமே அப்படியே சாக ஆரம்பிச்சிரும். வெட்டிக்கிட்டு இருக்கையிலே நீங்களே ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிட்டாங்க. அப்பாட்டையும் நீங்கள் ஆரம்பிங்கப்பான்னு சொன்னேன். இல்லை நீயே போட்டு விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அந்த அன்றைக்கி நம்ம, அதாவது நம்ம கிராமத்தில் என்ன விவசாயம் பண்ணாலும் கொஞ்சம் மஞ்சள் விதையும் வச்சுருப்போம். அதில் ஒரு 5 விதை அப்படிங்கிற கணக்கில் ஏதாவது போட்டுட்டு தான் மஞ்சள் விதையை போட்டு தான் ஆரம்பிப்போம். அந்த மாதிரியாக ஒரு 5 மஞ்சள் விதையை முத குழியில் போட்டு ஆரம்பிச்சிட்டோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டே, ஏன்னா அவங்க வந்திருந்ததும் நமக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்படிங்கிறனால சீக்கிரமாக அவங்களையும் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் ஆக மொத்தம் 7 பேர் அவங்க கூட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க குழி வெட்டிட்டு போக போக நம்ம பின்னாலேயே இந்த விதைகளை போட்டு அப்படியே மூட ஆரம்பிச்சிருந்தோம். இதை போட்டு அப்படியே நம்ம கையிட்டெலாம் தள்ளி மூடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம அடுத்தடுத்து காட்டுவேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த குழிகளில் அப்படியே விதையை போடணும். அப்படியே அவங்க ரிவர்ஸ்லேயே வெட்டி வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மண்ணையே அப்படியே காலாலேயே நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த ஸ்டார்டிங்கில் நம்ம சொல்லியிருந்தோம், இது இடம் ஒரு சில இடத்துல வளசல் வளைவு நெளிவாக இருக்கும், அதுக்காக 2 குழி போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த இடம் சரியான உடனே கரெக்டாக சொன்ன மாதிரியே 4 அடிக்கு ஒரு குழி, அதாவது அகலம் 4 அடி வைப்பாங்க. 3 குழியாக வெட்டிட்டு நமக்கு ஒவ்வொரு கிழங்குக்கும் ஒரு ஒவ்வொரு அடி அப்படியே கொஞ்சம் கூடுதல் இடம் இருக்க மாதிரியே, ஒரு ஜானோட கொஞ்சம் கூடுதல் இருக்கும். அந்த மம்பட்டி இதுக்கு கூடையில் நமக்கு அடுத்து தட்டாக பிரிப்பாங்க கிழங்கு செடியெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம். அதுக்காக தான் இந்த மாதிரி அகலம் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 2 குழிக்கும் சென்டரில் அந்த மம்பட்டி அப்படியே நாளைக்கு வெட்டும்போது கொத்தும்போது இடைஞ்சல் இல்லாமல் போயிட்டு வரணும், அந்தளவுக்கு அகலமாக வச்சுருப்பாங்க. இதுதான் இதில் உள்ள மெயின் மேட்ரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வயலில் இப்போ கிழக்கையும் மேற்கையும் இந்த மாதிரியான நீரோடைகள் போட்டிருக்காங்க.
அப்போ தான் நமக்கு கிழக்க தான் பள்ளம் இருக்குது, தண்ணி வடிஞ்சு போகிறதுக்காக. மற்ற சைடு ஃபுல்லாகவே மேடு, இந்த பள்ளத்தை பார்க்க போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிழக்க பார்க்க வடிகால் வச்சுருக்கோம். அதனாலேயே நமக்கு எல்லா நீரோடையும் கிழக்கவே வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயும் நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு 14 வருஷம் அனுபவம் விவசாயத்தில் இருந்தாலும் இந்த வருஷம்தான் நம்ம தீவிரமாக, அதாவது வீட்டில் யாரும் பார்க்க வேண்டாம் நானே பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு அப்புறமா நமக்கு கிடைக்கிற நேரத்தில் இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லீவ் போட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமலும் நம்ம இன்னொரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். இதை நம்ம தொடர்ந்து அடிக்கடி இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம அந்த வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டே வீடியோ எடுக்கிறதுனால நமக்கு அவ்வளோ அந்த தெளிவாக ஒரு சில விஷயங்கள் காட்ட முடியாது. அடுத்து நம்ம நண்பர் ஒரு ஆள் வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க சப்போர்ட் பண்ணுதேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்புல. கூடிய சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் நானும். ஏன்னா நம்ம யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை, நீங்கள் கூப்பிடுங்க, நான் எப்போனாலும் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த விதையெல்லாம் இருக்கதே தெரியாது. இந்த மாதிரியே நம்ம விதையை போட்டு மூடி விட்டுறணும். அது போக பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், ஒரு குழிக்கு நம்ம ஒரு விதை மாத்திரம்தான் போடணும். அப்படின்னா தான் நமக்கு அதிகமான கிழங்குகள் வைக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பயிரிடும்போது அந்தளவுக்கு விவரம் தெரியாமல் அங்கே வந்திருந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குழிக்கு 2 விதை 3 விதை அந்த மாதிரியே போட்டு விட்டோம். நமக்கு பெரிய அதாவது நஷ்டம். அதுக்கப்புறமா எடுக்கும்போது தான் சொல்லிக்கிட்டாங்க பக்கத்தில் தெரிஞ்சவங்க பெரிய ஆட்கள்லாம். நம்ம அந்த வருஷம்தான் முதல் முதலாக போட்டிருந்தோம். இது எவ்வளோ சின்ன விதையாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, நீ ஒரு குழிக்கு ஒரு விதை போட்டால் போதும். எங்கள் அப்பா கூட இப்போ எங்கள் அப்பாவுக்கும் அனுபவம் கூட இருந்தாலுமே ஒரு சில இடத்துல ரொம்ப சின்ன விதையாக இருக்குது அழுகிரும்னு சொல்லிட்டு 2 விதை போட்டிருந்தாங்க. அவங்க போட போட நான் பின்னாலேயே ஒவ்வொரு விதையாக எடுத்துக்கிட்டே மூடிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். அவங்க நமக்கு பார் வாங்குதவங்களும் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சின்ன விதையாக இருந்தாலும் பரவாயில்ல ஒரு விதை போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அது போக நம்ம அடுத்தடுத்து இப்போ இதுக்கு களை வெட்டுறது, உரம் எப்படி விற்கணும், இந்த மாதிரியான விஷயங்களையும் நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அப்லோடு பண்ணுவேன். இதில் ஒரு சில விஷயங்கள் அப்புறம் ஒரு சில இடத்துல நம்ம வீடியோக்களும் தெளிவில்லாட்டாலும் பேசியிருக்கிறதும் ஓரளவு அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் பேசியிருப்போம். இதில் எதுவும் உங்களுக்கு குறைகள் தெரிஞ்சாலோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் சரி பண்ணிக்கலாம்.
இதில் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம டீ வாங்க அந்த மாதிரியாக போயிட்டோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வயலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் டொயின் எடுத்துகிட்டு வாங்கன்ட்டாங்க. அந்த டொயின் கயிறு இதெல்லாம் எடுக்க போக வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு, ஏன்னா வீடு நம்ம வயல்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்பாவை போயிட்டு சொன்னோம் அப்படின்னா நேரம் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் நம்மளே எல்லா பக்கமும் போக வேண்டியிருக்கு. அப்புறம் வீடியோவும் நம்ம தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ டீயும் நம்ம ஊரில் போயிட்டு பச்சியும் வாங்கிட்டு வந்து, ஏன்னா வேலை பார்க்குறவங்க பசியோட வேலை செஞ்சால் நல்லா இருக்காது. ஏன்னா நம்மளும் அதே வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த பக்கமாக அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சைடை ஃபுல்லாக மூடிட்டோம் விதையை போட்டு. டீ வாங்க போகும்போது இந்த சைடை ஃபுல்லாக மூடிட்டு தான் போனோம். அந்த குறைஞ்ச இடத்த நீங்களே போட்டு மூடிருங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம். அப்பாவை அப்படியே போய் தண்ணியும் அடைச்சிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இதுக்கு முக்கியமான விஷயமே விதையை போட்டு மூடின உடனே தண்ணியை அடைச்சி விட்றணும். மறு தண்ணி பாய்க்கிறதுக்கு முன்னால் அந்த ஈரத்தோடு நம்ம அந்த மருந்தையும் அடித்து விட்றணும். அப்படின்னா தான் அந்த களைவெட்டை நமக்கு ரொம்ப அதிக புல் வராது, மண் வளம் கெட்டு போயிடும் அப்படின்னு நம்ம நினப்போம். கண்டிப்பாக அதுவும் உண்மை தான். ஆனாலும் இந்த மாதிரியான பயிர்களுக்கு நம்ம அதுக்கேற்ற மாட்டுச்சாணம் மண் வளத்தை கூட்டுறதுக்காக நிறையவே அடிச்சிருப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக தண்ணி அடைச்சி விட்டுற வேண்டியதான். நல்லா அந்த குழிகள் எல்லாமே மூடுத அளவுக்கு தண்ணி அடைச்சிடணும். இது நம்ம வயலில் எடுத்த வீடியோ இல்லை, நம்ம பக்கத்து வயல்லையும் இதே மாதிரியே கிழங்கு போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வயலில் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், இருட்டிரும்னு சொல்லிட்டு பக்கத்து வயலில் வந்து நம்ம அந்த தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத எடுத்து காட்டுதோம். சேமங்கிழங்கு நமக்கு தெரிஞ்சதை ஓரளவு சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.